ரிஷபம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆனி மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, முதல் 15 நாளைக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதே நேரத்தில் லாபாதிபதி குரு பகவான் அப்படிங்கிறவர் தனஸ்தானத்தில் இருக்கார். குரு காசு கொடுப்பார், சுக்கிர பகவான் செலவு கொடுப்பார். அப்போது வரவும் செலவும் சமம் அப்படிங்கிறது தான் மொதல் 15 நாளில் கணக்கு சொல்லுது. அப்போது இந்த 15 நாளைக்கு நாம் செலவு வரும் அப்படிங்கிற ஜோசியரே தேவையில்லாத வெட்டி செலவு ஏதாவது வருமா போகுமா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா குரு கொடுக்கக்கூடிய நல்ல செலவு, குரு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது ரெண்டாவது வீட்டில். இது ராசிநாதனால் செலவாகுது அப்படின்னா நல்ல காரியத்துக்கு தான் செலவாகும். அப்போது 10 ரூபா சம்பளம் வந்துச்சு, 10 ரூபா செலவு பண்ணோம் அப்படின்னா கூட நல்லதொரு விஷயத்துக்காக தாண்டா செலவு பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய கல்லூரியில் பிள்ளைகளுக்கு சேர்க்கை கிடைக்கலாம், ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கை கிடைக்கலாம், ஒரு வெளியூருக்கு கொண்டு போயிட்டு சேர்க்கலாம். நம்மளோட ஒரு நிதி இப்போ வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஆசையெல்லாம் படலாமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிப்போம். ஆனால் சுற்றி உள்ளவங்க சொல்லுவாங்க, ஏன்டா இவ்வளோ பெரிய இடத்துல சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம், புள்ள படித்து மார்க் எடுத்து சீட்டு வாங்கியிருக்கு, செலவு பண்ணுறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா, ஒரு 10 ரூபா கடன் வாங்கியாவது பிள்ளைக்கு செலவு பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அப்போது நமக்கு கொஞ்சம் யோசனை வரும். சரி இப்போது நம்ம தான் ஒரு 10 ரூபா கஷ்டப்படுறோம், பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியது ஒரு கல்லூரி நிறுவனத்தில் கொண்டு போயிட்டு சேர்க்கை அப்படிங்கிறத கொடுப்பீங்க. அதுக்காக 10 ரூபா செலவு பண்ண வேண்டியது வரும். நம்ம சேமிப்புகள் அப்படிங்கிறது கரையும். சிலருக்கு 10 ரூபா கடன் வாங்கி கூட பெரிய பிள்ளைகளை பெரிய இடத்துல படிக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். அந்த மாதிரியான செலவுகள் அப்படிங்கிறது தான் சுக்கிர பகவான் கொடுப்பார். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம், பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள் டக்குன்னு கைக்கூடி வரும். நல்ல இடமா ஒன்று அமைஞ்சிருக்கு, நல்லதொரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சிருக்கு, டக்குன்னு முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எதிர்பாராத செலவினங்கள் அப்படிங்கிறது வரும். ஆனால் அது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு செலவினமாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சில பேருக்கு திடீர்னு விலை கம்மியாக ஒரு இடம் வரும். நம்ம இடத்துக்கு பக்கத்து இடமே விலைக்கு வரும். இது வாங்கி போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம் அப்படின்னா 10 ரூபாய் இருக்காது தான். எப்படியாவது அதை சரி கட்டி வாங்கி தான் ஆகணும். அதுதான் உருப்படியான ஒரு செலவு அப்படிங்கிறது இந்த மாதிரி வரும். இருந்தாலும் நீங்கள் திடீர்னு பணம் செலவு வந்துட்டால் என்னடா பண்ணுறது இப்படிலாம் யோசிக்க வேண்டியது இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்துடும். எப்பேற்பட்ட செலவு வந்தாலும் சரி டக்கு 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 டக்குன்னு பணம் கைக்கூடி வரும். ஒரு செலவு கையில் காசை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆரம்பிச்சிட்டோம்னா தானாகவே காசு பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய சொந்த ராசிக்கே ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. ஸோ எதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னு நினச்சிங்களோ அதை அந்தந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிடுவீங்க. பரவாயில்ல, மனசில் நினச்சது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பயம் வரும். ஏன்னா நமக்கு இவ்வளோ ஒரு நல்லதே நடக்காதே, திடீர்னு என்ன இவ்வளோ நல்லது நடக்குது, கடவுள் பின்னாடி ஏதாவது பெருசாக ஆப்பு கீப்பு வச்சுருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே யோசிப்போம். அவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நடக்கும், திக்குமுக்காட செய்யும் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியான உயர்வு, உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்த அதிகாரி வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டு அந்த இடத்துக்கு வேறு ஒரு நல்லதொரு அதிகாரி வரலாம். உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது புரிஞ்சிக்கப்பட்டு உங்களுக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம், இது எது கேட்டாலும் உங்களுக்கு சில பேருக்கு பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு வந்துட்டு இந்த பழைய தொழிலை விட்டுட்டு வேறு ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணமும் வரும். செஞ்சு பார்க்கலாம், தப்பு கிடையாது. கடை ஒன்று வச்சுருந்தேன், ஒன்றும் வியாபாரம் அப்படிங்கிறது சரியில்லை, பேசாமல் அதை விட்டுட்டு வேறு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பொட்டி கடை வச்சுருந்தேன், ஒரு டீ கடையை போட்டிருந்தேன், ஒரு டீ கடை வச்சுருந்தேன், ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். அந்த முயற்சி அப்படிங்கிறதுல நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு கட்டின வீட்டை பழுது பார்க்கக்கூடியது, ஒரு மராமத்து பணி செய்கிறது, எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் ஒன்று வேணும், ஒத்த ரூமை வச்சுக்கிட்டு ஒன்றும் பத்தலை, இன்னொரு ரூமு தடுக்கும் அப்படிங்கிறது, இல்லை மேல் நோக்கி ஏதாவது ஒரு வீடு கட்டுறது, மொதல் மாடியில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு நல்லதொரு நேரம் அப்படிங்கிறத கொடுக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் நிறையா வாங்குவீங்க.
ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறேன், ஒரு ஏசி வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஆடம்பர பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி போடுவீங்க. நகை நட்டு சேர்க்கலாம், வெள்ளி பொருட்கள் சேர்க்கலாம். இந்த ஒரு அமைப்புகள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த பொருள் எல்லாமே சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ஆட்சி பெற்று உட்கார்க்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கொடுக்கும். கலைத்துறைன்னு அப்படின்னாலே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் ஆட்சியில் உட்கார்றாரு அப்படின்னா கலைத்துறை வந்துட்டு விஸ்வரூபம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். அப்போது உங்களுக்கு கலைத்துறையில் ஆர்வம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு பாடகராக இருக்கேன், ஒரு பேச்சாளராக இருக்கேன், இன்னும் ஒரு நடிகராக இருக்கேன், ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு நடன ஒரு மாஸ்டராக ஆகலான் இருக்கேன், இந்த மாதிரி வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே வாய்ப்பு அப்படிங்கிறது திடீர்னு கிடைக்கும். இதே விட்டுட்டு போகலான்டா, ஆமாம் எத்தனை வருஷமாக இப்படியே நானும் கலை கலை கலைன்னு கலையை நோக்கியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது, ஒரு பத்னி கடந்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சப்படுத்த முடியலை, ஒன்றும் சமாளிக்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய இடத்துல இருந்து வாய்ப்பு வந்து அமையும். அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறத கைவிடாதீங்க. தொடர்ச்சியாக இந்த மாதம் செய்யுங்க. நிச்சயமாக 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய திறமைக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது 8ஆம் தேதி கடகம் ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் போகிறாரு. 8 தேதி வரைக்கும் புதன் பகவான் தனஸ்தானத்தில் குருவோடு இருக்கார். 2க்கும் 5க்கும் அதிபதியான அவர் 8ஆம் தேதி வரைக்கும் நல்லதொரு வருமானத்தை கொடுப்பார். அதே மாதிரி அவர் கடகம் ராசிக்காரர்களுக்கு போன பிறகு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ஒழுங்காகிடும். யார்கிட்டயாவது கடன் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் அடைச்சிப்படலாம். இந்த ஒரு நேரத்தில் தரேன்னா அந்த நேரத்தில் டக்குன்னு தூக்கி கொடுத்துருவீங்க. எங்கேருந்தாவது ஒரு 10 ரூபா காசு வருது அப்படின்னு சொல்லி தூக்கி விராசிடுவீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சண்டை சச்சரவு பிரிவினை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ராசி ஆகிடுவீங்க. ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போகக்கூடிய நிகழ்ச்சியிலேயோ இல்லை ஏதோ சுப நிகழ்ச்சியிலேயோ கல்யாண காட்சியிலேயோ இல்லை உறவு வீட்டு கல்யாண காட்சியிலேயோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பழைய பகையை மறந்து ஒன்று கூடிடுவீங்க. அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதம் முழுக்க சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்குறாரு, மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்குறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அவர் மேலே செவ்வாயினுடைய பார்வை விழுகுது அப்படின்னா கொஞ்சம் வரக்கூடிய பணம் அப்படிங்கிறது தாமதப்படும். கண்டிப்பாக 10ஆம் தேதி வந்துடும் அப்படிங்கிற பணம் 11ஆம் தேதி வரும், 12ஆம் தேதி வரும். அதனால் கூடுமான வரைக்கும் ஒரு பணம் தேவை அப்படின்னா 1க்கு 2 ஆப்ஷன் வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புது திருப்பங்கள் அப்படிங்கிறது இருக்குது. தொழில் அதே மாதிரி நல்லதொரு வளர்ச்சியை நோக்கி போகும். ஆனால் தொழிலில் உங்களோட அந்த சொந்த மேற்பார்வை அப்படிங்கிறது அவசியம். கடை தான் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தக்க வழக்க சுற்றிட்டு இருக்கக்கூடாது. வியாபாரத்தை கரெக்டாக பார்க்கணும், வரவு செலவை கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா 10 ரூபாய் ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி அப்படிங்கிறது போட்டுக்காதீங்க. அது இந்த செவ்வாய் சனியை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால ஜாமீன் போடுறதால பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பெரியது ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லபடியாக அமையும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக காமிச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.